என் அன்பார்ந்தவர்களே, ஒரு சமூக பிரச்சனை. எல்லா பேரண்ட்ஸுகளுக்கும் தங்கள் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கணும். எல்லா ஆசிரியர்களுக்கும் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய மார்க் வாங்கணும். எந்த ஸ்டூடெண்ட் வேணால் கேளுங்களேன், நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், போலீஸ் ஆகணும். ஆனால் எத்தனை குடும்பங்களுக்கு இது அமையுது? இதோ ரிசல்ட் வந்துச்சு, plus two result, tenth result, தெருவுக்கு தெரு பேனர், எங்கள் ஸ்கூல் தான் பெஸ்ட் ஸ்கூலு, வாங்க வாங்க வாங்க. ஆனால் சில பெற்றோர்கள், அந்த சில பெற்றோர்கள் இன்றைக்கு பல பெற்றோர்கள் ஆகிட்டாங்க. என்ன பிரச்சனைனா, என் பையன் படிக்க மாட்டேன்றான். சில நாட்களுக்கு முன்பு எனக்கு ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க. சிங்கிள் பேரண்ட் சார், எனக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு பையன் டென்த் ரிசல்ட் வந்திருக்கு, அவர் இரநூத்தி தொண்ணூறு மார்க் தான் வாங்கியிருக்காரு. எனக்கு தெரியும் சார், என் பையன் பேர் தான் தப்புன்னுட்டு. அவர் என்ன சார் செய்யலாம்? இன்னொரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, சம்வேர் ஃப்ரம் கோயம்புத்தூர். என் பையன் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டான் சார், அவர் ரொம்ப குறவு மார்க் வாங்கியிருக்காரு, முந்நூற்றி பதிமூணு மார்க்குன்னு நினைக்கிறேன் வாங்கியிருக்காரு. ஆனால் அவருக்கு டாக்டர் ஆகணும்னு விருப்பம் சார், நீட் கிடைக்குமா? இந்த பேரண்ட்ஸ் கொஞ்சம் யோசனை பாரு பண்ணி பாருங்கள். Two hundred and ninety marks, three hundred and thirteen marks out of five hundred. எவ்வளவு ஆசையோட அந்த குழந்தைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அமைச்சிருப்பாங்க. இன்றைக்கு அவங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன? இந்த இடத்துல தான் the role of a school management, இந்த the role of a educationist. பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை அப்படி உள்ளே போய் பார்த்தீங்களன்னா ஒரு பெரிய ட்ரஸ்ட் இருக்கும். அந்த ட்ரஸ்ட் இருக்கவங்க இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவாங்க. நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்தவரையில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது போன்ற குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை யாரு கடத்தேத்த போறாங்க? என்னுடைய கவுன்சிலிங்க்கு இது மாதிரி பெற்றோர்கள் வருவாங்க. அந்த கவுன்சிலிங் வரக்கூடிய பெற்றோர்களுடைய ஒரு எக்கனாமிக் பேக்ரவுண்டு வேரிடாக இருக்கும். பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பெரிய டாக்டர்ஸ், அட்வொகேட்ஸ் குழந்தைகளை கூப்பிட்டு வருவாங்க. சாதாரண மக்களும் வருவாங்க. ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு சாதாரண டெய்லர், எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கிடைக்குது, இந்த பையனை நம்பி தான் நான் இருக்கேன், கடை தேக்கணும் அப்படின்னுட்டு. ஆனால் படிக்க மாட்டேன்றான் சார்.
ரைட்? எதோட நான் அதை கம்பேர் பண்ண விரும்புகிறேன்னா, ஒரு மனநிலைன்னு எடுத்துக்கோங்களேன். வித்தியாசமான மனநிலைகள்லாம் இருக்கு. ஒரு மனநிலை என்ன? நான் படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், ஸ்கூல்லேயே ஃபஸ்ட் வாங்கணும், நீட்டில் ஃபஸ்ட் வாங்கணும், ஜேஇ படிக்கணும், கோல்டு மெடல் வாங்கணும், வெறியாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள். தி எக்ஸ்ட்ரீம் கேஸில் சும்மா பார்த்துக்கலாம், என்ன போ பள்ளிக்கூடம் தானே. அந்த பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் மேலே என் பையன் போகலை பள்ளிக்கூடத்திற்கு, ஆனால் ஃபீஸ் மாத்திரம் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அப்போது அந்த ஃபீஸ் ஃபுல்லாக வாங்கின மேனேஜ்மெண்ட்டுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? ஆசிரியர்களை பொறுத்தவரையிலே அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, இவங்க ஃபீஸ் கட்டிட்டாங்க. இடையில் இருக்கக்கூடிய நிர்வாகம், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்ன பொறுப்பு? என்ன ஆகும்? மார்ச் மாதம் வரும், இவங்கெல்லாம் பாஸ், இவங்கெல்லாம் ஃபெயிலு, டிசி வாங்கிக்கோங்க. இல்லை சிறு வகுப்புலேருந்து பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால் டிஸ்லெக்சியா, இல்லை reading difficulty, learning difficulty, L D ஆரம்பிச்சு அழைச்சிட்டு போயிடுங்க, இல்லை ஃபெயில் பண்ணிவிடுவோம், நீங்களே அழைச்சிட்டு போகிறீங்களா, நாங்களா டிசி கொடுக்கட்டுமா? இதுதான் ஒரு நிர்வாகத்தின் நிலைப்பாடா? இது ஒரு மனநிலை. இந்த மனநிலைக்கு என்ன காரணம்னா, இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, அடிக்ஷன் சொல்லுவாங்க, குடிக்கிற பழக்கம், ட்ரக்ஸ் அப்யூஸு, ரேஸுக்கு போகிறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, சூதாடுறது, சீட்டாடுறது, இதுவும் ஒரு மனநிலை. அப்போ இந்த மனநிலையோட ஒப்பிட்ட ஒரு மனநிலை தான் இந்த மாணவ பருவம். படிக்கணும், பாஸ் பண்ணணும், அதுக்காக உழைப்பேன், நூற்றுக்கு நூறு வாங்குவேன் என்ற நம்ம மனநிலை பிரச்சனையே கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரீம் இருக்கும் பொழுது எப்படி ஒருத்தர் குடிக்கு அடிமையாகிறார்களோ, எப்படி ஒருத்தர் ஸ்மோக்கிங்க்கு அடிமையாகிறாங்களோ, எப்படி ஒருத்தர் ட்ரக்குக்கு அடிமையாகிறாங்களோ, எப்படி ஒருத்தர் சூதாட்டத்திற்கும் ரேஸுக்கும் அடிமையாகிறாங்களோ, அதுபோன்று இந்த மாணவர்கள் சோம்பேறித்தனம், காலத்தை விரயம் பண்றது, wasting time, lack of seriousness, lack of focus, lack of goal, lack of clarity, lack of interest, இதுவும் ஒரு மனநிலை. இதற்கு ஏதாவது ஒன்று செய்யணும். கண்டிப்பாக இந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்தால் நம்மளால மாற்ற முடியும். எப்போனா ஏர்லி இன்டர்வென்ஷன். ஒரு நோய் வரும்பொழுது, ஒரு கேன்சராக இருக்கட்டும், ஒரு டிபியாக இருக்கட்டும், என்ன நோயாக இருந்தாலும் சரியான நேரத்தில் இனம் கண்டு கொண்டால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு நோய்க்குமே தீர்வு தீர்வு இருக்கிறது. எப்படி உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறதோ, இது மன ரீதியான ஒரு பிரச்சனை. ஒரு கல்வியாளர் என்ற முறையில் நாற்பது ஆண்டுகள் இதை சேவை செஞ்சதுனால நான் சொல்கிறேன், இது போன்ற குழந்தைகளை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு பொறுப்பு கண்டிப்பாக பள்ளி நிர்வாகத்திற்கு இருக்கிறது. ஃபீஸை வாங்கி போட்டுட்டு ரசீது கொடுத்து படி, படிக்கலையா போ, இல்லையா ஃபெயில் ஆகிடு. No, that should not be the approach. இதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. எப்படி ஒரு ட்ரிங்கிங்க்கும் ஒரு ட்ரக்குக்கும் அடிமையானவர்களுக்கு ரீஹேபிலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ, உபாயம் இருக்கிறதோ, இதுக்கும் இருக்கிறது. இந்த ஒரு சமுதாய பிரச்சனை. அந்த பேரண்ட்ஸ் சொல்றாங்க, அவன் பேரில் தான் தப்பு சார், கொஞ்ச நாளாக தனியாக இருக்கான் அவன், எல்லாரும் சொல்றாங்க வாயில் இன்னும் வச்சுக்கிறாங்கன்னுட்டு. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவர் சொல்றார் ஒரு ஜெல்லு கிடைக்கிறது, அந்த ஜெல்லு அப்படி போட்டாங்களன்னா அதை இப்படி போட்டு வாயில போட்டுருவாங்களாம், மின்னலெல்லாம் ஸ்மெல்ல கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த ஸ்மெல்லு வராதான். எப்படி இந்த குழந்தைகளை காப்பாற்றப் போகிறோம்? இன்றைக்கு பேப்பர்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ட்ரக் அபியூஸ், அதுவும் பள்ளிக்கூடத்தில் எத்தனை குழந்தைகள் இன்ஃபாச்சுவேஷனில் போய் மாட்டிக்கிறாங்க. ஆறாம் கிளாஸ்ல ஏழாம் கிளாஸ்ல இருந்தே I love you என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் பள்ளியை பொறுத்தவரையிலே இதற்கு பொறுப்பு ஏற்காத நிர்வாகம் இருந்தால் அவர்கள் பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடாது. கவுன்சிலிங் என்ற ஒரு ஒரு பதவி, ஒரு பொசிஷன் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. ஆடிட் பண்ணி பார்த்தா எத்தனை பள்ளிகள்ல அது எஃபெக்டிவாக இயங்குகிறது. எனவே பெற்றோர்களே, இந்த பிரச்சனைக்கு முடிவு காணணும்னா ஒரே ஒரு வழி, பெற்றோர் கல்வி இயக்கம். எப்படி ஒரு நோயினுடைய அறிகுறிகளை முன்னாலேயே கண்டுபிடிக்கணுமோ அது போன்று இந்த பிரச்சனைகளுக்கும் முன்னாடியே கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்ற வல்லுநர்கள்ட்ட அனுப்பிச்சு அந்த குழந்தைகளை நம்ம வெளி கொண்டு வரணும்னா பெற்றோர் கல்வி இயக்கம் மிக மிக தேவை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.